வணக்கம். புதுகை ஸ்டார் செய்திகள். திருமயம் அருகே உள்ள லேனாவிளக்கில் புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட பாஜக நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே லேனாவிளக்கில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட பாஜக நிர்வாகிகள் கூட்டம் பாஜக புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெகதீசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர் ஏ எல் ஆறுமுகம் வரவேற்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய திருச்சி பெருங்கோட்ட பொறுப்பாளரும் மாநில பொதுச் செயலாளருமான கருப்பு முருகானந்தம், உள்ளாட்சி தேர்தல் அறிவிப்புகள் இன்னும் ஒரு மாதத்தில் வெளியாகலாம் என்றும் நிர்வாகிகள் அனைவரும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில மகளிர் அணி பொதுச் செயலாளர் கவிதா ஸ்ரீகாந்த், மாநில செயற்குழு உறுப்பினர் உமா மகேஸ்வரி, முன்னாள் மாவட்ட தலைவர் ராம சேதுபதி, புதுக்கோட்டை மாவட்ட அணி மற்றும் பிரிவு தலைவர்கள், ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. டிசம்பர் மாதம் கிராம தேர்தலோடு சேர்த்து நகராட்சி தேர்தல் வரலாம், நகர்ப்புற தேர்தல் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. அதனால நம்முடைய கட்சியுடைய நிர்வாகிகள் எல்லாரையும் உள்ளாட்சி தேர்தல் மையமாக வச்சு பணியாற்ற தயார் பண்ணணும். வார்டு கவுன்சிலர் இருக்கக்கூடிய ஆளா, சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள் தான் ஒன்றிய கவுன்சிலர் இருக்கக்கூடிய ஆளா, அந்த மாதிரி ஆட்கள் சரியா இருக்காங்களா, கடந்த தேர்தலில் வேலை பார்த்துருக்காங்களா, அதுக்கான தகுதியுள்ள ஆட்களா அப்படின்னு பார்த்து அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய பணியை கூட கொஞ்சம் செய்யணும். ஏன்னா, உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் தான். உள்ளாட்சி தேர்தல் மையமாக வச்சு நம்ம செயல்படணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோள். ரெண்டாவது, உறுப்பினர் சேர்க்கை துவங்க போகிறோம் ரொம்ப சீக்கிரத்தில்.